ஒரு மரத்தை காப்பாற்ற நீங்கள் என்ன ஆபத்தை விளைவிப்பீர்கள்? ஜூலியா பட்டர்ஃப்ளை ஹில் எல்லாவற்றையும் பணயம் வைத்தது. எழுநூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள். காட்டுத்தளத்திலிருந்து நூத்தி எண்பது அடி உயரம். ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ரெட்வுட்டின் கரங்களில் ஜூலியா தனது நோக்கத்தை கண்டறிந்தார். அவர் மரத்திற்கு Luna என்று பெயரிட்டார். மேலும் அதன் கிளைகளை தனது வீடாக மாற்றினார். ஊளையிடும் புயல்கள், கடுமையான குளிர் மற்றும் காற்று மற்றும் மழையின் முடிவில்லாத ஊசலாட்டம் மூலம். இரண்டு ஆண்டுகளாக ஜூலியா கீழே இறங்க மறுத்துவிட்டார். அவளுடைய தைரியம் லூனாவின் பண்டைய வேர்களை விட ஆழமாக வேரூன்றியது. அவள் இருளை மட்டும் எதிர்கொண்டாள். அவளுடைய ஒரே துணை காட்டின் இதயத் துடிப்பு மற்றும் மூடுபனி வழியாக பொருட்களை எடுத்துச் சென்ற ஆதரவாளர்களின் தொலைதூர குரல்கள். மரம் வெட்டுபவர்கள் அவளுடைய ஆவியை உடைக்க முயன்றனர். உறைபனி இரவுகள் அவளுடைய உறுதியை திருட முயன்றன. ஆனால் ஜூலியாவின் நம்பிக்கை எந்த செயின்சாவையும் விட உயரமாக, எந்த ஸ்பாட்லைட்டையும் விட பிரகாசமாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் ஒரு குரல் உறுதியானது மற்றும் உண்மையானது. மரங்கள் வழியாகவும் கண்டங்களை கடந்து எதிரொலிக்க முடியும் என்பதை அவள் உலகிற்கு நினைவூட்டினாள். கடைசியில் அவளுடைய விடாமுயற்சி பலனளித்தது. டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் லூனாவும் அவளை சுற்றியுள்ள காட்டுக்காடுகளின் வட்டமும் காப்பாற்றப்பட்டன. ஜூலியா கடைசியாக கீழே இறங்கினாள். ஆனால் அவளுடைய கதை உயர்ந்து எல்லா இடங்களிலும் பூமியை பாதுகாப்பவர்களுக்கு எதிர்ப்பு மற்றும் நம்பிக்கையின் அடையாளமாக மாறியது. சில நேரங்களில் துணிச்சலான எதிர்ப்பு என்பது ஒரு கூச்சல் அல்ல, ஆனால் ஒரு அமைதியான நிலைப்பாடு. ஒரு நபர், ஒரு மரம் தன்னைத்தானே பேச முடியாததை பாதுகாக்கும் ஒரு உடைக்க முடியாத வாக்குறுதி. எனவே உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், நீங்கள் விரும்புவதற்கு நீங்கள் எவ்வளவு உயரம் ஏறுவீர்கள்?